நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னா, லீவ் கிடைச்சா எங்கன்னா மூவிக்கு போகலாம், இல்லைன்னா வந்து தீம் பார்க்கு போகலாம், இல்லாட்டி நான் ரெசார்ட்டுக்கு போயிட்டு ஸ்டே பண்ணலாம். அதெல்லாம் விட்டுட்டு இப்படி காட்டில் போய் சுற்றிட்டு இருக்கீங்களே, இது என்ன ரிலாக்ஸ் கிடைக்கும், இது இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கான்னு கேட்குறீங்க. இதுக்கான ஆன்சர் வந்து என்னோடய பெர்ஸ்பெக்டிவ்ல நான் சொல்கிறேன். எனக்கு நேச்சர் ரொம்ப பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நேச்சர் கூட இருக்கிறத வந்து நான் விரும்புவேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம ஒர்க் லைஃபாக இருக்கட்டும், இல்லாட்டி பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், over the period of time வந்து நமக்கு ஈகோ கொஞ்சம் வந்துடும். அதாவது எனக்கு தெரியாத, நான் பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரிலாம் எப்போ ரொம்ப ஈகோ ஜாஸ்தி ஆகுதோ அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி பிரேக் கிடைக்கும்போது என்ன பண்ணணும், அந்த காட்டுக்கு வந்துட்டு ஒரு 2 நாள் ட்ரெக்கிங் பண்ணிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஈகோலாம் இறங்கி நம்ம நல்லா மெச்சூராக ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மட்டும் இல்லை, இன்ஃபேக்ட் லைக் நீங்கள் உங்களை நீங்களே வந்து கொஞ்சம் மெச்சூராக மாற்றிக்கிறதுக்கான டைமாக இருக்கும். நீங்கள் வந்து 2 நாள் நீங்கள் இருந்துட்டு கரண்ட் இல்லாமல் லிமிட்டட் மொபைல் யூசேஜோட கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு இங்கே இருக்கிற இந்த அனிமல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தன்னால் உங்கள் ஈகோலாம் இறங்கி நீங்கள் திருப்பி உங்கள் சிட்டி லைஃபுக்கு போகும்போது நல்லா மெச்சூராக ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. முடிஞ்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் என்னோடய ஆன்சர்.